எனக்கு இருந்த இகழ்ச்சியை ஆண்டவர் என்னிலிருந்து நீக்கியிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, அண்மையில் மனித உள்ளத்தில் எழுகின்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடை சொல்வதாக அமைந்த ஒரு நிகழ்வை வாசிக்க நேர்ந்தது. இந்த நிகழ்வை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால், இந்த நிகழ்வுக்கு உள்ளாக இருக்கிற அர்த்தமிகு எண்ணம் நம்முடைய மனதை தொடுமானால், என்னையும் கடவுள் அன்பு செய்கிறார் என்ற நல்ல மனநிலை நமக்கு பிறக்கும். ஓவியக்கூடம் ஒன்றில் அழகான ஓவியங்கள் வரையப்பட்ட வரையப்பட்டிருக்கின்றன. அவை ஒவ்வொன்றும் எல்லோரையும் இழுக்கின்ற வகையிலே மிக அற்புதமாக வரையப்பட்டிருந்தது. அதில் ஒரு ஓவியம் விண்ணக காட்சி. இந்த விண்ணக காட்சி ஓவியம் மிக பெரிதாக அந்த அரங்கத்தில் வரையப்பட்டிருந்தது. இந்த ஓவியத்தை வரைந்த ஓவியன் இரவு உறங்கும் பொழுது ஒரு கனவு காண்கிறான். அந்த கனவில் அந்த ஓவியத்தில் வேறு யாரோ சென்று அந்த குழந்தைகளின் முகங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவன் எழுந்து சென்று அவனை தடுக்கிறான். என்ன செய்கிறாய்? நான் தத்ரூபமாக மிக அழகாக வர்ணனையோடு இந்த விண்ணக காட்சியை வரைந்திருக்கிறேன். இதில் நீ மாற்றத்தை எப்படி செய்யலாம் என்று உற்று பார்த்தால் அதில் நின்ற குழந்தையினுடைய நிறத்தை மாற்றி இவர் வேறு நிறத்தில் வரைந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் இந்த ஓவியன் கேட்கிறான், நீ யார்? நீ எப்படி இந்த ஓவியத்திலே மாற்றத்தை கொண்டு வரலாம்? இந்த ஓவியம் விளக்குகின்ற இந்த குழந்தைகள் கடவுளோடு விண்ணகத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் என்ற காட்சி அல்லவா நான் வரைந்திருக்கிறேன். நீ எப்படி இந்த குழந்தையினுடைய முகத்தினுடைய நிறத்தை எல்லாம் மாற்றலாம் என்ற கேள்வியை கேட்ட வேளையில் அந்த ஓவியத்தை மாற்றிக் கொண்டிருந்த மனிதர் வரைந்த ஓவியனை பார்த்து சொன்னார், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். இந்த வார்த்தையை சொன்னவுடன் அந்த ஓவியன் உறக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எழுந்தான். தான் ஓடி சென்று ஓவிய அரங்கத்திலிருந்த தன்னுடைய ஓவியத்தை பார்க்கிறான். அது அப்படியே தான் இருக்கிறது. அதன் பிறகுதான் அவனுக்கு தெரிந்தது, கடவுளை சுற்றி நிற்கும் இந்த குழந்தைகள் எல்லோருமே வெள்ளை நிறத்தில் அல்லவா இருக்கிறார்கள். ஏன் கருப்பான ஒரு குழந்தையை கடவுளுக்கு பிடிக்காதா? பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை கடவுளுக்கு பிடிக்காதா என்று சொல்லி இந்த ஓவியன் அந்த அரங்கத்திலிருந்த ஒவ்வொரு குழந்தையுடைய முகத்திலும் வேறு வேறு நிறங்களை வரைகிறான். வரைந்துவிட்டு அந்த ஓவியத்தின் கீழே அவன் எழுதினான், கடவுளுக்கு எல்லோரையும் பிடிக்கும்.
அன்புக்குரியவர்களே, திருவள்ளுவர் நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது திருக்குறளை அர்த்தத்தோடு சொல்கிற வழியில் சொல்வார். மயில் இறகு இருக்கிறதே, அது மிக லேசான இறகு, மிக லேசான இறகு, எடையே இருக்காது. அந்த மயில் இறகை கூட நீ உன்னுடைய வண்டியில் அதன் ஏ பாரத்தை அதிகமாக ஏற்றினால் வண்டியினுடைய அச்சு முறிந்து விடுமாம். மயிலிறகு லேசானது என்றாலும் நீ அதிகமான அந்த பாரத்தை ஏற்றிக்கொண்டால் அந்த வண்டியின் அச்சு முறியும். பல வேளைகளில் நம்முடைய மனதில் நிறைய எண்ணங்கள், நிறைய கவலைகள், நம்மை கடந்த பல விஷயங்களுக்கு பதில் தேடுகிறோம். பல காரியங்களை மனதிற்குள் போட்டு அடைத்து அடைத்து இதற்கெல்லாம் என்ன பதில், ஏன் இவர்கள் என்னை வெறுக்கிறார்கள், என்னுடைய சொந்தங்கள் என்னை கைவிட்டனவே, எனக்கென்று யார் இருக்கிறார்கள், இதெல்லா கேள்விக்கும் ஒரே பதில், என்னை என் கடவுளுக்கு பிடிக்கும். நிறத்தை கடந்து, முகத்தை கடந்து, ஒருவேளை வசதி வாய்ப்புகளை கடந்து என்னை என்னுடைய கடவுளுக்கு பிடிக்கும், நான் அவருக்கு அருகிலே இருக்கிறேன். இந்த எண்ணத்தை பெற்றுக்கொண்டால் ஒன்று, நம்முடைய மனதினுடைய சுமை ஏறாது, நம்முடைய மனதிலே அதிக பாரங்கள் ஏறாது. இரண்டாவதாக, இந்த உலகம் ஒருவேளை நம்மை அன்பு செய்யாமல் இருந்தாலும், இந்த உலகத்தால் ஒதுக்கப்பட்டவர் என சொன்னாலும், கடவுளின் அன்புக்கு உரியவன் நான் என்ற உயர்ந்த எண்ணம் நமக்கு உருவாகும். அதைத்தான் இன்று சக்கரியா எலிசபெத் தம்பதியினர் எண்பிக்கிறார்கள். மனிதர் பார்வையில் எல்லாமே இவர்கள் ஒதுக்கப்பட்டு இந்த வயதுக்கு பிறகு எதுவுமே நடக்காது என்று சொன்ன பிறகும் ஆண்டவரின் அருள்கரம் அவர்கள் மீது இருக்கிறது. நம்பிக்கையோடு கடந்து வந்த பிள்ளைகளே, இந்த திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறீர்கள். கடவுள் உங்களை மிக நேசிக்கிறார். கடவுள் உங்களை மிக அன்பு செய்கிறார். எத்தனை சுமைகள், எத்தனை பாரங்களை சுமந்து வந்தாலும் இன்று கடந்து செல்கிற வேளையில் என்னை யார் மதிக்கிறார்களோ, அன்பு செய்கிறார்களோ, என் கடவுள் என்னை நேசிக்கிறார் என்று உயர்ந்த உள்ளத்தோடு கடந்து செல்லுங்கள். இரண்டாவது சிந்தனை, அதிக பாரத்தை மனதில் ஏற்றாதீர்கள், அச்சு முறிந்துவிடும். அதிக பாரத்தை மனதில் ஏற்றி நடக்கவும் முடியாமல், ஓடவும் முடியாமல், வாழவும் முடியாமல் வதங்கி விழ வேண்டாம். வாழ்க்கையுடைய அச்சு முறிந்துவிடும். எடைகளையும் சுமைகளையும் ஆலயத்தில் விட்டுவிட்டு கடவுளை மட்டும் கையோடு எடுத்துச் செல்வோம். ஆமென்.